புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
சென்னை வில்லிவாக்கம் சிட்கோ நகரில் உள்ள ஸ்ரீனிவாசா ரியல் ஐ எஸ்டேட் சார்பில் அதன் உரிமையாளரும் வில்லிவாக்கம் பகுதி அதிமுக செயல்வீரருமான என் பிரபுகாந்த் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் ஏழுமலையானின் திருமலை திருப்பதி திருக்குடை திருவிழா நேற்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வட சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் புரசை வி எஸ் பாபு அவர்கள் கலந்து கொண்டார். அவரை வரவேற்கும் வண்ணமாக மிக பிரம்மாண்டமான முறையில் மயிலாட்டம், கோலாட்டம், சிங்கம் மானாட்டம், மேளதாளங்கள் முழங்க பட்டாசு வெடித்தும் ஆளுயர மாலை மற்றும் கிரீடம் சால்வை அணிவித்தும் மிக சிறப்பாக வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர் புரசை வி எஸ் பாபு அவர்கள் திருமலை திருப்பதி வெங்கடேச பெருமான் அவர்களின் திருவுருவ படத்திற்கு சிறப்பு பூஜை, தீப ஆராதனைகளும் வானவேடிக்கையுடன் நடைபெற்றது. அதன் பின் சுமார் ஆயிரத்திற்கு மேற்பட்ட நபர்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீனிவாச ரியல் எஸ்டேட் உறுப்பினர்கள் மற்றும் விழா குழுவினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.